கையெழுத்து போடணும் நான் கேட்டப்போ ஓடணும், இது நான் உங்களை போய் சந்திச்சோம் பார்த்தோங்கிறதுக்கு அர்த்தத்துக்கு தான், இல்லை வேற எதுக்கும் இல்லைல்ல, நீங்கள் உண்மையை சொல்லுங்கன்னு சொல்லவும் கையெழுத்து வாங்கிட்டாங்க எல்லாத்தையுமே. அன்னைக்கு தாசில்தார் வந்திருந்தாங்க, இங்கே விவோ ஆர்ஐ எல்லாரும் வந்திருந்தாங்க. அப்போ வந்திருக்கும்போது மேடம் நீங்கள் தானே அன்றைக்கி என்கிட்ட சொல்லி பொய் சொல்லி தானே இப்போ கையெழுத்து இல்லை விஆர்எஸ் இருக்குன்னு சொன்னோம். என் கூட உள்ளவங்க அத்தனை பேர் சொன்னாங்க, நீங்கள் விஆர்எஸை பற்றியே பேசலை, நீங்கள் இதுக்குன்னு சொல்லி தான் கையெழுத்து வாங்குனீங்க, உங்களை போய் சந்திச்சோம்.
அந்த அந்த அம்மா பேர் என்ன?
பேர் தெரியாது.
எங்க இருந்து வந்தாங்க?
Plantation inspector Nagercoil Nagercoil
plantation Inspector.
Nagercoil.
ஆமா, பிளான்டேஷன்
ஆமா.
எந்த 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 மாசம் வந்தாங்க?
இப்போ வந்தது வந்து
இந்த விஆர்எஸ் கையெழுத்து போடுறதுக்கு கையெழுத்து வாங்குறதுக்கு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி, நாலு
கையெழுத்து வாங்க வந்தாங்கல்ல,
அதான் ரெண்டு மாசம் இருக்கும்.
எலெக்ஷனுக்கு முன்னாடிங்களா பின்னாடியா?
எலெக்ஷனுக்கு பின்னாடி, எலெக்ஷனுக்கு
முன்னாடி எலெக்ஷனுக்கு பின்னாடி.
எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் வந்தாங்க.
ஆமா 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 ஆமா
ஆமா.
எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் பிளான்டேஷன் இன்ஸ்பெக்டர் வந்து உங்ககிட்ட எந்த விவரமும் சொல்லாம கையெழுத்து வாங்கினாங்க.
ஆ ஆ
இருபத்தாறு வரைக்கும் ஓடும்
இருபத்தாறு வரைக்கும் ஓடும்னு சொல்லி.
ஓடும்.
ஆ
ஆனா கையெழுத்து வந்து நாங்க வந்ததுக்கு அத்தாட்சி.
இருங்கம்மா, நான் சொல்றது கரெக்டா இல்லையான்னு சொல்லிருங்க. தேர்தல் முடி இப்ப இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறமாக நாகர்கோவில் பக்கத்துல இருந்து பிளான்டேஷன் இன்ஸ்பெக்டர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் இந்த கம்பெனி ஓடும், அதை வந்து ஆ, இது சம்பந்தமா உங்களை பார்த்து அத்தாட்சியா நீங்க எல்லாம் சாட்சி கையெழுத்து போடுங்கன்னு சொல்லி சொன்னாங்க.
ஆ ஆமா. கம்பெனி ஓடும். நான் வந்து உங்களை சந்திச்சேன், நான் பார்க்க வந்தேங்கிறதுக்கு அத்தாட்சி நீங்க கையெழுத்து போடணும்னு சொன்னாங்க போடுங்கன்னு சொன்னாங்க. அப்ப நான் தான் முத கையெழுத்து போட்டேன்.
வந்தது ஆனா பெண்ணா?
ரெண்டு பேரும் லேடி தான்.
லேடி வந்தாங்க.
மொபைலில் ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு அன்றைக்கி நான் டச்சு செல் கொண்டு போகல காட்டுக்கு. அப்போ இவங்க வந்து என்ன சத்தம் போட்டாங்க, வீட்டில் எதுனாலும் நீ மொபைலில் ஃபோட்டோ எடுத்துட்டு கையெழுத்து போடணும், ஏன் போட்டேன்? அப்போ நான் அவங்ககிட்ட விளக்கத்தை கேட்டேன்பா, அவங்க விளக்கம் இப்படி சொன்னாங்க. அவங்க சொன்னதுக்கப்புறம் தான் எல்லாரும் நான் போட்டதுக்கப்புறம் கையெழுத்து போட்டாங்க. அப்போ அன்னைக்கு வந்திருக்கேன், இங்கே இங்கே வந்திருந்தாங்க தாசில்தாரோட. வந்திருக்கும் போது நான் சொன்னேன், மேடம் ஆமாம், அவங்க ரெண்டு பேருமே வந்தாங்க, எல்லாரும் இருந்தாங்க.
அதே அம்மா தாசில்தாரோட வந்துச்சு. எந்த தாசில்தார் வந்தாங்க? அம்பாசமுத்திர தாசில்தார் வந்தாங்க.
ஆமாம்,
இது எப்ப வந்தாங்க?
இது இந்த பிரச்சனை நடந்து இப்ப எல்லாரும் வந்து கோர்ட்டு தீர்ப்பு விட்டாயில்ல, ஒரு
இல்லை, நான் கேக்குற மாசம் தேதி வாரம் ஏதாவது தெரியுமா?
பத்து நாளுக்கு
அஞ்சு ஆறு நாள் தான்.
இல்ல இல்ல இருபதாம் தேதிக்கு பிறகு சார்.
போன வாரம் வந்தாங்களா?
ஆமா, போன வாரம் இருபதாம் தேதிக்கு பிறகு.
போன வாரம் அந்த அம்மா வந்தாங்களா?
அதான் கோர்ட்டு தீர்ப்புக்கு பிறகு உங்களுக்கு வந்து கோர்ட் வந்து
ஆ, ஆமா,
கவர்மெண்ட் தரப்புல வந்து நீங்க பதில் அளிக்கணும்னு சொன்னாங்கல்ல.
இடைக்கால தடைக்கு அப்புறம் வர்றாங்க. ஆ.
அப்புறம் விவோ ஆர்ஐ தாசில்தார் அம்மா எல்லாரும் வந்தாங்க. அப்போ வந்தோடனே ஆர்டிஓ எல்லாருமே வந்தாங்க. இந்த இடத்துல வச்சு தான் மீட்டிங் போட்டாங்க. அப்போ மேடம் நீங்கள் அன்னைக்கு எங்கிட்ட சொன்னீங்களா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரை ஓடும்னு, எங்கள் வாழ்வாதாரம் தெருவில் வந்தப்பெல்லாம் வந்திருக்கீங்க, எதுக்கு வந்தீங்கன்னு கேட்டேன். அப்போ கேட்டோன்னே அது என்ன சொல்கிறீங்க நீ, அப்படி ஒன்றும் சொல்ல, விஆர்எஸ்ன்னு கேட்டு பொய் சொல்லாதீங்க. அப்போ என் கூட வேலை பார்த்து கையெழுத்து போட்ட அத்தனை பேரும் சொன்னாங்க, நீங்கள் விஆர்எஸ் ஃபார்ம்னு சொல்லவும் இல்லை. அப்போ நீங்கள் விஆர்எஸ் ஃபார்ம் காட்டி என்ன படிக்க சொல்றீங்க, மற்றவங்களுக்கு தான் படிப்பில் படித்த படிக்க தெரிஞ்சவங்ககிட்ட கொடுத்து அதை படிக்க சொல்லி தான் நீங்கள் கையெழுத்து வாங்கணும். நான் விஆர்எஸ் தான் கையெழுத்து வாங்கணும், பொய் சொல்லாதீங்க, நீங்கள் விஆர்எஸ்ன்னு வாங்கவே இல்லை. நீங்கள் சொன்னது வந்து உங்களை இருபத்தொன்று போய் சந்திச்சுட்டு வர சொல்லியிருக்காங்க, இருபத்தாறு வரை கம்பெனி ஓடும், நான் இங்கே வந்து உங்களை சந்திச்சேங்குத காரணத்துக்கு தான் நான் உங்கள்கிட்ட கையெழுத்து வாங்கினேன். நீங்கள் சொல்ல போய் தான் நான் கையெழுத்து போட்டலக்க நான் போட்டிருக்க மாட்டேன்.
இந்த அம்மாக்கள்லாம் கையெழுத்து போட்டாங்களா?
ஆ
கையெழுத்து போடுறதுக்கு யாரா இருக்காங்க? யார் யார் இருக்காங்க கை?
எல்லாருமே போட்டாங்க.
போடாது, ரெண்டு பேர் தான் போடல.
கையெழுத்து போட்டவங்க இருக்காங்களா? யார் யார் இருக்காங்க? அம்மா, அந்த அம்மா விஆர்எஸ் சொல்லி கையெழுத்து வாங்கினாங்களா இல்ல?
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் எஸ்டேட் நடக்கும், நீங்க எதை பத்தியும் கவலைப்படாதீங்க அப்படின்னு அவங்க
எதுக்காக கையெழுத்து கேட்டாங்க?
உங்களை வந்து பார்க்க வந்து
இல்ல, அவங்க
நாங்க வந்து பார்க்க வந்திருக்கோம், அதுக்காண்டி
கையெழுத்து போடுங்க. எத்தனை பேர் அந்த மாதிரி கையெழுத்து போட்டீங்க அன்னைக்கு?
நாங்க ஒரு இருபது பேர்.